அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிருங்க. இது வரைக்கும் நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சிலிண்டர் பயன்படுத்தாத மக்களே இல்லை என்று சொல்லலாம். படிப்படியாக அனைத்து தரப்பு மக்களும் சிலிண்டரை உபயோகித்து வருகிறார்கள். இருப்பினும் மக்களை ஊக்கப்படுத்தும் வகையில் மத்திய மாநில அரசுகள் கேஸ் சிலிண்டருக்கு பல மானியங்களையும் வழங்கி வருகிறது. அதே போல பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு இலவசமாக சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மக்களும் இலவச கேஸ் இணைப்பை பெற்றுள்ளனர். தற்போது நாடு முழுவதும் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்களுக்கு 372 ரூபாயும் மற்றவர்களுக்கு 47 ரூபாயும் மானியமாக வழங்கப்படுகிறது. அதே நேரம் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருப்பவர்களுக்கு 500 ரூபாய்க்கும் சிலிண்டர் வழங்கப்படுகிறது. உஜ்வாலா திட்டத்தில் இணையாத மற்றவர்களுக்கு 800 ரூபாய்க்கு சிலிண்டர் வழங்கப்படுகிறது. சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வைத்திருப்பவர்கள் 2 வாரங்களில் தங்களது கேஒய்சிக்கு தங்களுடைய ஏஜென்சிக்கு சென்று கேஒய்சி விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் அறிவித்திருந்தது. அதன்படி பாரத் கேஸ், இண்டேன், IOC உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களின் கேஸ் இணைப்பு பெற்ற வாடிக்கையாளர்கள் உண்மைத்தன்மையை சரிபார்ப்பதற்காக கேஒய்சி பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் கேஸ் ஏஜென்சிக்கு சென்று ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் சமையல் கேஸ் எரிவாயு இணைப்பு ரத்து செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏஜென்சிக்கு வர முடியாத மூத்த குடிமக்களுக்கு டெலிவரி ஊழியர்கள் வீட்டிற்கே சென்று செல்போன் செயலி மூலம் முகப்பதிவு செய்ய வேண்டும் என்றும் கேஸ் ஏஜென்சிகள் அறிவித்திருந்தனர். கடந்த மே மாதம் 30ஆம் தேதிக்குள் ஆதார் மற்றும் கைரேகை வைக்காவிட்டால் சமையல் எரிவாயு இணைப்பு ரத்தாகும் என செல்போன் மூலம் குறுஞ்செய்தியும் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் வரும் ஜூலை 27ஆம் தேதி அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை சமையல் எரிவாயு இணைப்பு வைத்திருப்பவர்கள் தங்களது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று ஆதார் உள்ளிட்ட கேஒய்சி விவரங்களை இணைக்கவில்லை என்றால் வரும் ஜூலை 27ஆம் தேதிக்குள் இணைத்து விடுங்கள். இல்லாவிட்டால் சிலிண்டர் இணைப்பு ரத்து செய்யப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.